Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாட்டுல எவ்வளவோ மோசடி நடந்திருக்குது. பாம்பு கக்கிய மணிக்கல் தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க, இரிடியம் இருக்குதுன்னு கூறி ஏமாத்திட்டாங்க, இரட்டை தலை மணியன் பாம்புக்காக பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், இப்படி பல புலம்பல்களை அவ்வப்போது கேட்டிருப்போம். ஆனால் முதியவர்களை இளமையாக்குறேன்னு கூறி ஏமாத்தின சம்பவத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படியும் ஒரு சம்பவம் இந்த நாட்டுல நடந்திருக்கு. பொதுவா வயதாவது என்பது உடலில் நடக்கும் தொடர்ச்சியான செயல்முறையாகும். இந்த மாற்றங்கள் நமது உடம்பில் பிறந்ததிலிருந்து தொடங்கி இறக்கும் வரை நடக்கிறது. எதனால் வயதாகிறது என்பதற்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. பொதுவாக அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களை வயதானவர்களாக மருத்துவம் கருதுகிறது. ஆனால் வயதானவர்களை இளமையாக்குவதற்கு எந்த மருத்துவமும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் மைக்கேல் ஜாக்சனை எடுத்துக்கொள்ளலாம். மைக்கேல் ஜாக்சன் நூற்றி ஐம்பது வயது வரை வாழ ஆசைப்பட்டார். அவரை சுற்றிலும் எப்போதும் பதினைந்து பேர் கொண்ட மருத்துவ குழு இருந்தது. ஆனால் ஐம்பது வயதில் இறந்து போனார். உடலில் செய்யப்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரிகள், போதை வஸ்துகள் மைக்கேல் ஜாக்சனின் இறப்புக்கு காரணம் என்று சொன்னார்கள். எனினும் அவர் இளமையுடன் இருக்கவே ஆசைப்பட்டு பலவிதமான சிகிச்சைகளை மேற்கொண்டார். கடைசியில் உடலில் செய்யப்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரிகள் கூட அவருக்கு யமனாக உருவானது. பணக்காரர் ஏழை என யாராக இருந்தாலும் வயதை மட்டும் யாராலும் தடுக்க முடியாது. வேண்டுமென்றால் உடற்பயிற்சி மேற்கொண்டு இளமையாக காட்சியளிக்க மட்டுமே முடியும். இப்படிப்பட்ட நிலையில்தான் இளமையாக வாழ ஆசைப்பட்ட முதியவர்களை குறிவைத்து ஒரு தம்பதி கோடிகளில் பணத்தை சுருட்டி உள்ளது. ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்களுக்கு கொண்டாட்டம் தான் என்கிற பாணியில் நடந்துள்ள இந்த சம்பவம் பற்றி பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் நகரை சேர்ந்தவர் ராஜீவ் தூபே. இவருக்கு ரேஷ்மி என்ற மனைவி உண்டு. இந்த தம்பதி கான்பூரில் பிசியோதெரபி மையம் ஒன்றை நடத்தி வருகின்றனர். தங்களிடத்தில் சிகிச்சைக்காக வருபவர்களிடத்தில் இஸ்ரேல் நாட்டில் இருந்து வரும் டைம் மிஷின் வரவழைப்பதாகவும் அதை வைத்து ஆக்சிஜன் தெரப்பி கொடுத்தால் அறுபது வயதானாலும் இருபத்தி ஐந்து வயது இளைஞர் போல இளமை ததும்ப காணப்படுவீர்கள் என்று ஆசை காட்டியுள்ளது. மேலும் கான்பூரில் நிலவும் காற்று மாசு காரணமாகத்தான் நீங்கள் அனைவரும் சீக்கிரம் முதுமையடைந்து விடுகிறீர்கள். எனவே ஆக்சிஜன் சிகிச்சை மேற்கொண்டால் சில வாரங்களிலேயே இளமையை அடைந்து விடுவீர்கள் என்று முதியவர்களை கேன்வாஸ் செய்துள்ளனர். இதற்காக பத்து முறை சிகிச்சைக்கு வர வேண்டும், ஒரு முறை ஆறாயிரம் கட்டணமாக செலுத்த வேண்டும், அடுத்த மூன்று வருடங்களுக்கு கிடைக்கும் பலன்களுக்காக தொண்ணூறாயிரம் தனியாக செலுத்த வேண்டும் என்று கூறி அந்த தம்பதி பண வசூலில் ஈடுபட்டுள்ளனர். இதையும் நம்பிய ஏராளமான முதியவர்கள் அந்த தம்பதியை நம்பி பணத்தை செலுத்தியுள்ளனர். இங்கு வரும் ஒருவர் மற்றொரு வாடிக்கையாளரை அறிமுகப்படுத்தினால் அதற்கு தனியாக டிஸ்கவுண்டும் அளித்துள்ளனர். இந்த நிலையில் ரிங்கு சிங் என்பவரிடத்தில் இந்த தம்பதி இளமையாக்குவதாக கூறி பத்து லட்சம் ரூபாய் ஏமாற்றியுள்ளனர். இதையடுத்து அவர் போலீசில் புகார் அளித்ததை அடுத்து இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்தது.
தொடர்ந்து அந்த தம்பதி மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்திய போது கிட்டத்தட்ட நூறு பேரிடத்தில் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை அவர்கள் ஏமாற்றி இருப்பது தெரிய வந்தது. புகாரை அடுத்து அந்த தம்பதி தலைமறைவாகிவிட்டனர். வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இருப்பதை விட்டுவிட்டு பறக்க ஆசைப்பட்ட கதையாக இளமையாக ஆசைப்பட்ட முதியவர்கள் இப்போது மன உளைச்சலுக்கு ஆளாகி கிடக்கின்றனர்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.